இந்தியாவின் வரலாற்று சிறப்புமிக்க மைல்கல் சாதனைகளில் தமிழ்நாட்டிற்கு முக்கிய இடம் இருப்பதாக ராகுல் காந்தி புகழாரம் சூட்டியிருக்கிறார். தமிழ்நாட்டில் 5,300 ஆண்டுகளுக்கு முன்னதாக இரும்பு பயன்பாடு கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது நாட்டிற்கே பெருமை எனவும் அவர் கூறியிருக்கிறார். இரும்பு யுகத்தில் இந்தியாவின் ஆரம்பகால முன்னேற்றங்களை தமிழ்நாடு நிரூபித்திருப்பதாக ராகுல் காந்தி புகழாரம் சூட்டியிருக்கிறார். அண்மை தகவலாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் காவ்யா வழங்க கேட்கலாம். வணக்கம் காவ்யா, இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் திவ்யா. இந்தியாவின் வரலாற்று சிறப்புமிக்க மைல்கல் சாதனைகளில் தமிழ்நாட்டுக்கு முக்கிய இடம் இருப்பதாக தமிழ்நாட்டில் அந்த இரும்பு பயன்பாடு தொடர்பான அந்த இரும்பு பயன்பாடு தொடர்பாக ராகுல் காந்தி தற்போது புகழாரம் சூட்டியிருக்கிறார். முன்னதாக சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெற்ற விழாவில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு தொல்லியல் துறை சார்பில் தயாரிக்கப்பட்ட இரும்பின் தொன்மை நூலை அவர் வெளியிட்டார். நிகழ்ச்சியில் தொடர்ந்து அவர் பேசிய போது தமிழர்களுடைய தொன்மையை உலகுக்கு கூறும் மாபெரும் ஒரு ஆய்வு பிரகடனத்தை தற்போது அறிவிக்கப் போவதாக தெரிவித்திருந்தார். அதாவது 5300 ஆண்டுகளுக்கு முன்பே உருக்கு இரும்பு தொழில்நுட்பம் தமிழ் நிலத்தில் அறிமுகமாகிவிட்டது எனவும், இப்போது தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வுகள் மூலம் அண்மையில் கிடைக்கப்பெற்ற கால கணக்கீடுகள் இரும்பு அறிமுகமான காலத்தை கிமு 4000ஆம் ஆண்டின் முற்பகுதிக்கு கொண்டு சென்றிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் 5300 ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பு அறிமுகமாகி இருக்கும் எனவும் உறுதியாக கூறலாம் எனவும் அவர் கூறியிருந்தார். இதை ஆய்வு முடிவுகளாகவே தான் அறிவிப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் முதலமைச்சரின் இந்த எக்ஸ் தள பதிவினை சுட்டிக்காட்டி மக்களவை எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி தற்போது தனது எக்ஸ் தளத்தில் புகழாரம் சூட்டியிருக்கிறார். அவர் தனது எக்ஸ் தளத்தில் இந்தியாவின் வளமான பாரம்பரியம் உலகுக்கு தொடர்ந்து ஊக்கமளித்து வருவதாக குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் சமீபத்திய தொல்பொருள் கண்டுபிடிப்புகள் 5300 ஆண்டுகளுக்கு முன்னதாக இரும்பின் பயன்பாட்டை வெளிப்படுத்துவதாக அவர் முதலமைச்சர் கூறியதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது இரும்பு யுகத்தில் இந்தியாவின் ஆரம்பகால முன்னேற்றங்களை காட்டுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டின் பங்களிப்புகள் நமது நாடு முழுவதும் எண்ணற்ற மைல்கற்களுடன் இந்தியாவின் புதுமை மற்றும் ஒற்றுமையை பிரதிபலிப்பதாகவும் அவர் தொடர்ந்து கூறியிருக்கிறார். ஒவ்வொரு மாநிலத்திலும் சமூகத்திலும் குரலிலும் செழித்து வளரும் இந்தியாவின் உணர்வை அனைவரும் ஒன்றாக கொண்டாடுவோம் எனவும் அவர் தனது எக்ஸ் தளத்தில் கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி காவ்யா.